உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம paneer குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். paneer குழம்புக்கு தேவையான பொருட்கள் கேப்சிகம், வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் paneer அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்த தேங்காய், ஒரு ரெண்டு தக்காளி, சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா. இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த paneer எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்தெடுத்துக்கலாம். இது வறுபடட்டும். அதுக்குள்ளே நான் போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். பன்னீரை நல்லா வறுத்துக்கிறேங்க. வறுபடட்டும். paneer வறுத்ததை நம்ம எடுத்துக்கலாம், போதும். இதே இதில் நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு, அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், கேப்சிகம் சேர்த்துக்கலாம். சேர்ந்து வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கேப்சிகம் நல்லா வதங்கிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை ரெண்டரை ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்ச விழுதையும் சேர்த்துருங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இந்த குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. கடைசியாக தான் நம்ம paneer சேர்க்க போகிறோம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா பச்சை வாடை போக நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து அந்த எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம வறுத்தெடுத்த அந்த பன்னீரை சேர்த்துக்கலாம்.
நல்லா பிரித்து விட்டு நல்லா இதுவும் ஒரு கொதி வரட்டும். கொதிக்கட்டும், பார்க்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பன்னீரெல்லாம் கொஞ்சம் அப்படியே மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணும்போது தான் அந்த பன்னீரில் குழம்பு நல்லா ஊறி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் இருந்தீங்கன்னா போதுங்க, நல்லா கொதி வந்துடும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்து முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு குழம்பு தயாராகிடுச்சு. நல்லா சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பன்னீர் குழம்பு நல்லா நான்வெஜ் விரும்புகிறவங்களுக்கு ஏற்ற குழம்புங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.